குமார் மற்றும் மீனா பள்ளி விடுமுறையில் பெரிய மாமரத்தடியில் உட்கார்ந்தபடி பழங்களைப் பற்றி பேசுகிறார்கள். குமாருக்கு பழங்கள் பற்றி முழுமையாக தெரியவில்லை. அதனால் மீனா பழங்களின் பெயர்களும் அவற்றின் நன்மைகளும் உபயோகங்களும் பற்றி விளக்குகிறாள். மாம்பழத்தை எடுத்தபோது மீனா அதை பழங்களின் ராஜா என்று கூறி அதன் இனிப்பான சுவை மற்றும் உடலுக்கு வலிமை அளிக்கும் நன்மை என்று கூறுகிறாள். வெப்பத்தில் மாம்பழம் உடலை குளிர்விக்கவும் ஜூஸ் செய்து குடித்தால் நல்லது என்பதையும் விளக்குகிறாள். வெந்நீர் பழத்தை பார்த்து அது 90% தண்ணீராக இருப்பதால் சூரிய வெப்பத்திலிருந்து உடலை பாதுகாக்க உதவும் என கூறுகிறாள். ஆப்பிளை எடுத்தபோது ஆப்பிள் தந்தால் மருத்துவரிடம் செல்ல வேண்டாம் என்ற பழமொழியை கூறி அதன் சத்து மற்றும் நரம்பு மற்றும் பற்களுக்கு நன்மை என்று கூறுகிறாள். வாழைப்பழத்தை எடுத்தபோது அது எளிதாக சாப்பிட முடியும், மேலும் உடலுக்கு ஆற்றல் தரும் என்றும் குழந்தைகள் இதை தினமும் சாப்பிடுவது நல்லது என்றும் கூறுகிறாள். எலுமிச்சை சாற்றால் சுவாச நோய்களிலிருந்து பாதுகாப்பு, வைட்டமின் சி சத்து குறைவாதல் உள்ளிட்ட நன்மைகள் உள்ளதாக மீனா விளக்குகிறாள். அன்னாச்சி பழம் பற்றி பேசும்போது அது வெளியில் முளை கொண்டதாக இருப்பினும் உள்ளே இனிப்பு மற்றும் ஆரோக்கியத்திற்கு நல்லது எனக் கூறி பழத்தின் தோலால் அதை மதிப்பீடு செய்யக்கூடாது என்ற ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கிறாள். இதுபோன்ற பழங்கள் ஒவ்வொன்றும் உடல் நலத்திற்கு மிகவும் முக்கியமானவை என்பதை மீனா குமாரிடம் விளக்குகின்றாள். இதன் மூலம் குழந்தைகள் பல்வேறு வகையான பழங்களை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகளை அறிந்து ஆரோக்கியமாக வளரும் என்ற நற்செய்தி பரவுகிறது.